Noorjahan ஒரு நார்மல் சோல்ஜரை எதுக்கு இண்டுவா? But why? Because.
மூடி வைத்தும் இமைகள் சானை கொள்கிறார். கொண்டு ஓடு இட என்றார்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணி வந்து முடியுங்களா. ஃபஸ்ட்டு கீழே பாருங்கள், அலைட் மோஷன் ஆப்புக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது, சாரி டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. இந்த ஆப்புக்கான லிங்க் வேணால் நீங்கள் வந்து கீழே இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் இருக்கு பாருங்கள். லிங்க்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபைல் பண்ணிவிட்டு ஆப்க்கான லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ண ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் நம்பர் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா இந்த புக் மார்க்ஸ் வந்து நான் வந்து ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க்ஸ் வந்து யூஸ் பண்ணி இந்த வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். கியூஆர் கோட், அந்த கியூஆர் கோட் ஃபைண்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து கொடுத்துருவோம். வீடியோ வந்து பார்த்து வந்து ப்ராப்பராக வந்து ஆப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் வந்து பண்ண கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து லைனாக பார்த்தா ஒரு க்ரீன் கலர் இமேஜ் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். இதில் பார்த்தா நீங்கள் வந்து ஃபோர் டு ஃபைவ் ரேஷியில் பிக் வந்து கிராப் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணோம். ரொம்ப சிம்பிள் தான். நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், ஒரு சிக்ஸ் குரூப்பான லேயர் இருக்கும். அந்த சிக்ஸ் குரூப் லேயர்லேயும் நான் ஒன் லேயரில் சொல்கிறேன். அண்ட் சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் இருக்க இந்த சிக்ஸ் குரூப்பில் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த கீழே குரூப் சிக்ஸ் குரூப்பில் ஒரு குரூப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா இமேஜுக்கான ஒரு குரூப் லேயர் இருக்கும். அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், நெக்ஸ்ட் அதை எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளான ஷேப் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து கீழே பாருங்க, right side green colour plus போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து கொடுங்க. மீடியா வந்து கொடுத்துட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. இந்த ஃபோல்டர் இருக்குது. ஓகே, ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகமாக சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக் இது பண்ணி வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெக்டாங்கிளுக்கே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த ஷேப்பில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணி போய்ட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்க, லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷனுங்கிற ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி பேக்கில் வந்து மூவ் பண்ணி கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இமேஜ் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கு. இது மாதிரி வந்து வந்து ப்ளேஸ் ஆகும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி இருக்க சிக்ஸ் செவன் குரூப் லேயர்ல பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நான் வந்து பாருங்கள், ஒரு க்ரீன் கலராக லேயர் இருக்குது பாருங்கள். இந்த லேயர்லாம் நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோவில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிட்டு, இல்லை பிக் வந்து சைஸ் வந்து ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோ வந்து இருக்கணும். ஓகேங்களா. அது வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு அதில் வந்து பிக் ஆட் பண்ணிட்டு கரண்ட் ஃபேமஸ் பிஎன்ஜி வந்து பிக் வந்து கிராப் பண்ணி எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கோங்களா. எப்படின்னு தெரியல, ஆல்ரெடி நிறைய வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து செக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கிராப் பண்ணி எடுத்து முடிச்சா இமேஜ் லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து நம்பர்லாம் போட்டு ஷார்ட் ஃபோட்டோ ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு மாதிரி வந்து பிக் வந்து அதோட ஆட் வந்து ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயரில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா ஃபைனலாக வந்து உங்களுக்கு வந்து இமேஜில் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், ஒரு டூ லேயருக்கான வந்து ஆப்ஷன் வந்து கண்ணாடி வந்து ஆஃப் பண்ணிருக்கோம். அது வந்து டூ டூ லேயர் வந்து கண்ணாடி வந்து ஆன் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஆன் வந்து பண்ணிவிட்டு இங்கே இந்த லெஃப்ட் ரைட் சைடில் பாருங்கள் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த கேமரா விசிபிள் மட்டும் ஆன் பண்ணிங்கன்னா ஃபோக்கஸ் வந்து செட் ஆகிடும். நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்துக்கலாம் ஓகேங்களா. இப்போ மேலே பாருங்கள் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைடு அவ்வளோ செட்டிங் லெஃப்ட் பண்ண பண்ண கிளிக் வந்து கொடுத்துங்க. கிளிக் வந்து கொடுத்து வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எக்ஸ்போர்ட் ஆக கொஞ்சம் லேட்டாகும், வெயிட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க ஓகேங்களா.